அடுத்ததாக நாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நம்மளுடைய திருப்பரன்ற தொகுதியின் செல்லப்பிள்ளையும் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் ஆற்றும் மிக்க செயலர் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் முன்னிலையை ஆற்றுவார்கள் அனைவருக்கும் வணக்கம் சாலின அரசை இறக்குவதற்கு முன்னால் நீங்கள் அவர் வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்திருக்கிற அந்த அட்டைகளையும் கொடிகளையும் அன்பு கூர்ந்து இறக்கி கொண்டால் தான் நம்முடைய தண்பர்கள் நீங்கள் பார்க்கிற எல்இடி தகவல் தொழில்நுட்பத்துறை மூலம் எல்இடி உங்களுக்கு தெரியும் அன்பு நீங்கள் யார் யார் மிக சிறப்பாக ஆர்வத்தோடு திமுக அரசை வீழ்த்த வேண்டும் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு உலக அண்ணன் பேசுனதுக்கு அப்புறம் முழக்கமிடும்போது நீங்கள் அடைய அட்டையை தூக்கி பிடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லா அருமையண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமையன் எடப்பாடியார் அவருடைய நல் உத்தரவோடு இன்றைக்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக திருப்பரங்குன்றத்தில் நடைபெறுகிற விடிய அரசு நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போராட்டத்தின் தலைமையேற்றிருக்கிற எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் இனிய அண்ணன் போட்டு அருமை அண்ணன் அமைச்சர் அண்ணன் தங்கமணி அவர்களே அண்ணன் தங்கமணி சொல்ல ரெண்டு வரி சொல்லிடுறேன் முதல்ல இது அறுபடை வீடின் முதல் படை வீடு நம்முடைய திருப்பரங்குடன் திருமுருகன் இந்த திருமுருகன் கோயிலுக்கு இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் யாரை அனுப்பியிருக்கிறா தெரியுமா கோயில்களே சிறந்த கோயிலாக கருதப்படுகிற நாமக்கல் ஆஞ்சநேயர் திருக்கோயிலிலிருந்து அருமை என நமக்காக வந்திருக்கிறார்கள் தலைமை இந்த போராட்டம் வெற்றி பெறும் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பப்படும் என்ற செய்தியோடு தலைமையேற்க அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக முதலிய நன்றியினை தெரிவித்து இங்கே பேசி அமர்ந்திருக்கிற போத்துதலுக்குரிய மேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் இனிய சகோதரர் பெரிய உள்ளார் என்று சொல்லும் அவர்களே தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் போற்றுதலுக்குரிய விவி ஆர் ராஜசத்தியன் அவர்களே போற்றுதலுக்குரிய இனிய சகோதரர்கள் இந்த பகுதியில் அருகிருந்திருக்கிற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அருமை சகோதரர் உசுலம்பட்டி நீதிபதி அவர்களே போற்றுதலுக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன் அவர்களே இங்கே வரவேற்றுக் கொண்டிருக்கிற பகுதி செயலாளர் இனிய சகோதரர் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்களே இங்கே முன்னிலையேற்று இந்த வரவேற்பு வரவேற்று பேசியிருக்கிற திருப்பரகுன்றம் ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் நலங்கியூர் முருகன் அவர்களே மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் முன்னாள் அமைப்புச் செயலாளர் எஸ் என் ராஜேந்திரன் அவர்களே அருமை சகோதரர் அம்பலம் அவர்களே அருமை சகோதரர் ஓம் கே சந்திரன் அவர்களே அருமை சகோதரி சரோஜா அவர்களே சகோதரர் சசிகலா வேல்முருகன் அவர்களே மாநில பொறுப்பாளர்கள் மதிப்பிற்குரிய சகோதரி கண்ணகி பாஸ்கரன் அவர்களே செயற்குழு உறுப்பினர் சண்முகப்பிரியா அவர்களே வருகை இருக்கிற ஆற்றில் மிகு ஒன்றிய கழக செயலாளர்கள் போற்றுவதற்குரிய அருமை சகோதரர் வெற்றி அவர்களே குலோத்துங்கன் அவர்களே பொன் ராஜேந்திரன் அவர்களே அருமைச்சோர் பொன்னிச்சாமி அவர்களே மேலூர் நகராட்சி செயலாளர் சரவணன் அவர்களே பேரூர் செயலாளர் உமாபதி அவர்களே அருமை சகோதரர் கிழக்கு பகுதியின் உண்டை செயலாளர் வாசு அவர்களே அருமை சகோதரர் கார்த்தி தக்கார் பாண்டி அவர்களே அருமைச்சோரர் கார்த்தி அவர்களே அருமைச்சோரர் கார்சேரி கணேசன் அவர்களே பகுதி கழக செயலாளர்கள் அருமை சகோதரர்கள் முத்துகிருஷ்ணன் அவர்களே அருமைச்சோர் சே பி சரவணன் அவர்களே சகோதரர் செல்வகுமார் அவர்களே அருமை சகோதரர் முருகேசன் அவர்களே பொதுக்குழு உறுப்பினர் முருகேசன் அவர்களே அருமை சகோதரர்கள் கோபி அவர்களே செந்தில்குமார் அவர்களே வட்டக்கழக செயலாளர்களே பல்வேறு அணியின் செயலாளர்களே வருகை தந்திருக்கிற பகுதி செயலாளர் அருமைச்சுவர் எஸ் எம்பி பன்னீர்செல்வம் அவர்களே அருமை சகோதரர் அணி செயலாளர்கள் பல்வேறு பொறுப்பாளர்கள் அனைவரையும் அப்படி இனிய நண்பர்கள் ஆகவே சொல்லாத இருந்தாலும் சொல்லிடுறேன் பல்லவட்டி முருகேசன் அவர்களே ஜெயராமச்சந்திரங்களே ஜானவாஸ் அவர்களே அன்பு அன்பு செல்வம் அவர்களே அருமை சகோதரர் போட்டுவதற்குரிய இனிய பல்வேறு அணியின் செயலாளர்கள் சண்முக அவர்களே அருமை சகோதரர்கள் பல்வேறு பொறுப்பாளர்களே வருகை தந்திருக்கிற கலைக்கழக செயலர் வட்ட செயலாளர்களே ஊராட்சி மன்றத்தினர்களே ஒன்றிய கல நிர்வாகிகளே பல் பல்வே மாவட்ட அணிச் செயலாளர் வர்த்தக பிரிவு செயலாளர் ஜெயக்குமார் அவர்களே அமைச்சகவர் மீனாட்சி சுந்தரேஸ் அவர்களே அரி செல்வர் மாரி செல்வம் அவர்களே மாநில பொறுப்பாளர்கள் முத்துகிருஷ்ணன் அவர்களே ஜெயச்சந்திரன் அவர்களே ஏனே இனிய அருமை நண்பர்களை அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்து நான் அருமை அண்ணன் தலைமையேற்றிருக்கிறார்கள் மிகச்சிறப்பான கருத்துக்களை குறும்படம் மூலமும் சரி எல்லா வகையிலும் சொல்லிவிட்டார்கள் அஞ்சே அஞ்சு காரணத்துக்காக போராட்டம் ஏற்கனவே விலைவாசி உயர்வுக்கான பல்வேறு போராட்டங்களை மின்சார கட்டண உயர்வு வீட்டு வரி உயர்வு பால் கட்டண உயர்வு எல்லா வகையான போராட்டங்களையும் நடத்தி விடுத்து விட்டோம் இப்படி நம்முடைய தேவைக்காக மதுரை மாநகராட்சியின் மதுரை கிழக்கு மாவட்டத்தின் தேவைக்காக அனைத்து இந்திய அதிமுக அரசு அறிவினர் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் முடக்கப்பட்டிருப்பதை உலகுக்கு அடையாளம் காட்டுவதற்காக குடிநீர் திட்டம் நூறு வார்டுகளுக்கு உரிய திட்டத்தை அறிமையினர் எடப்பாடியார் அதை அமல்படுத்துவதற்கான நிதியை ஒதுக்கினார்கள் நான்காண்டு காலம் ஆகிவிட்டன அது முடக்கப்பட்டு இன்றைக்கு குடிநீர் திட்டம் அனைத்து குடும்பங்களுக்கும் கிடைக்க வேண்டிய திட்டத்தை அதிமுக ஆரம்பித்த காரணத்திற்காக பண்ணைப்பட்டியலை சுத்திகரிக்கிற ஆலை வரைக்கும் வந்துவிட்டு அப்படியே நிறுத்தி இருக்கிறார்கள் ஆகவே இந்த மாநகராட்சியும் ஆணையாளரும் அரசும் உடனடியாக இந்த நம்முடைய மதுரை மாநகராட்சி பகுதிகளுக்கு குறிப்பாக விரிவாக பதிகளுக்கு அந்த குடிநீர் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டிதான் ஆர்ப்பாட்டத்தோடு நீங்கள் வந்திருக்கிறீங்க அதோடு பாதாள சாக்கடை திட்டம் விரிவாக்கப்பட்ட பகுதியில் அண்ணா திமுக பதினெட்டாம் ஆண்டை வடகரை பகுதி தென்கரை பகுதி வடகரை பகுதியில் திமுக ஆட்சியில் எடப்பாடியார் பாதாள சாக்கடை திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றி விட்டார்கள் தென்கரை பகுதி வையை தென்கரை பகுதியிலே நீண்ட நடிகராக சட்டமன்றத்திலே அருமை அண்ணன் முன்னிலையிலே அங்கே இருக்கிற நகர்ப்புற அமைச்சர் கேட்ட பிறகு நிதி ஒதுக்கிட்டோம் ஐநூத்தி பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கோ அந்த திருப்பொன்ற தொகுதிக்கு அனைத்தும் கிடைக்கும் விரிவாக்கப்பட்டு கிடைக்கும் என்று சொல்லி உறுதி கொடுத்தார்கள் இதுவரை நிறைவேறவில்லை அதை நிறைவேற்ற வேண்டிதான் உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம் அதோடு சாலை வசதி மிக மோசமாக இருக்கிறது ரோடுகள் போடப்படவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள் அவைகள் எல்லாம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் அதோடு மட்டுமல்லாமல் இங்கே கனிம வளம் ஒரே நாளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் எண்ணூறுக்கும் மேற்பட்ட கண்மாய்கள் வண்டல் மண் இல்லலாம் என்று அரசு ஆணையை மதுரை மாவட்டத்தில் வண்டல் மண் அல்லதான் பயன்பட்டதாக தெரியவில்லை நம்ம தெங்க கம்மாயிலேயே மண் கடத்தல் நீர்வளத்துறைக்கும் நெடுஞ்சால துறைக்கும் மோதல் வந்து விட்டது நீங்கள் அறிவீர்கள் ஆகவே நான்கையும் இன்றைக்கு சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக நம்முடைய வழக்கறிஞர்கள்லாம் தகவல் துறை மூலம் அதை விளக்கம் கேட்டு யாருமே விளக்கம் சொல்ல மாட்டேன்றாங்க இவைகள் விட்டுட்டு ஊடக செய்திக்கும் திமுக தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை சரி சட்டமன்றத்திலேயாவது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியதா ஊடகத்துறையின் மூலம் பதிலை சொல்ல வேண்டும் கேட்டு சொல்ல வேண்டும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் சென்னையில மெட்ரோ ரயில் ஒன்னு ரெண்டு மூணு வரிசையா போயிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல தயாராயிருச்சு முதல் பட்ஜெட்ல இங்க இருக்கிற நிதியமைச்சர் ஸ்டாலினுடைய முன்னிலையில் என்ன சொன்னார் தெரியுமா மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரும் என்று சொன்னார்கள் நான் கூட எழுந்து கேட்டேன் கலாச்சாரம் மிக்க நகர் நீங்க வரும்போது தாலி இருக்க கோயிலை இடிச்சிடக்கூடாது என்று வேண்டுகோளை விடுத்தேன் உடனே அங்கே இருந்த நிதியமைச்சர் பிடிஆர் அதெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரு நிலைமை என்ன இது வரைக்கும் தூசியை தட்டலை மதுரைக்கு வெற்றி பெற்ற வகையில் பகல் கனவாவே போய்கிட்டு இருக்கு நாங்களும் சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கிறோம் மத்திய அரசு எடுத்து வைக்கிறோம் பெற்றோர்கள் நம்ம பார்க்க வேணாமா பார்க்கல என்ன பண்ணணும் எடப்பாடியார் ஆட்சிக்கு வரணும் திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தா தான் மதுரைக்கு மெட்ரோ ரயில் வரும் சரி மெட்ரோ ரயில விடுங்க இங்க இருக்கிற அருமை தங்கம் தெங்கரசு அங்க சட்டசபையில் அறிவிச்சாரு மதுரைக்கு டைடல் பார்க் வரும் அறுநூறு கோடி ரூபாய் முதலிடம் அறிவிச்சார் பட்ஜெட்லயே அறிவிச்சாங்க இது வரைக்கும் டைடல் பார்க் வந்ததா தெரியல சரி அதெல்லாம் விடுங்க முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சோம் உதயநிதி என்ன சொன்னாரு தொகுதி வாரியாக ஒரு மினி விளையாட்டு அரங்கு வரும் என்று இன்றைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக சொன்னாரு இது வரைக்கும் எந்த தொகுதிக்கும் விளையாட்டு அரங்கு வந்த மாதிரி தெரியல ஒண்ணுமே நிறைவேற்றத்த விளையாட்டு அமைச்சர் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு மேலூருக்கு கிழக்கு தொகுதிக்கு விளையாட்டு அரங்கு கொண்டு வந்தாரா எதுவுமே கொண்டு வரல இப்படிப்பட்ட அரசை தொடர்ந்து இருந்தால் அதிமுக வாழா இருக்குமா போராடும் எங்களுடைய முதலமைச்சராக இருந்த அருமணன் பல்வேறு காரணங்களை சொன்னா அவர் நீங்க பெரிய பொய் சொல்றீங்க எது பொய் மதுரைக்கு திட்டங்களை கொண்டு வந்தது பொய்யா இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அவர் ஸ்டாலின் விருதுநகர் அரசு விழால சொல்றாரு நான் ரெண்டு திட்டங்களை கொண்டு வந்த மதுரைக்கின்றாரு ஒன்னு அப்பா இருக்க ஜவாடி வாசல் இல்லாத ஜல்லிக்கட்டு அரங்கு இன்னொன்னு இங்க இருக்கிற அறிவாலயம் என்று போர்வையில ஒரு நூலகம் அவருடைய கருணாநிதியோட சில ஊர் ஊருக்கு கருணாநிதி சில வச்சு என்ன பையன் யாருக்கு பையன் யாராவது கருணாநிதி சிலையை பார்த்து கும்பிடுவாங்களா வணக்கம் போடுவாங்களா எம்ஜிஆர் அடையாளம் காட்டியவர் தீய சக்தி கருணாநிதி என்ற அடையாளம் காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் சிலையை வச்சு என்ன பிரயோஜனம் என்ன பயன் அந்த சிலை தான் உங்கள் சாதனை இங்க இருக்கிற வாடிவாசல் அண்ணா திமுக எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கு நம்ம எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் நாலே ஆள் ஆண்டுல எவ்வளவு கொண்டு வந்தாங்க கூடுதல் ஆட்சியர் கட்டிடம் வட்டாட்சியர் கட்டிடம் கோட்டாட்சியர் கட்டிடம் வைகை கரையோர சாலைகள் என்ன பெருங்காயத்தில் உயர்மட்ட பாலை அங்க மதுரை காமராஜ் உயர்மட்ட பாலைகள் பல்வேறு திட்டங்கள் மருத்துவமனையில் ஐநூறு கோடி ரூபாய்க்கான ராஜாஜி அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடங்கள் விடுதியில்ல கூடுதல் கட்டிடங்கள் எல்லா வகையிலும் எல்லா வகையான திட்டங்களையும் உங்களுக்கு பட்டியல் போட்டு கொடுத்திருக்கோம் திமுக செய்த முப்பத்தி ரெண்டு சாதனை மதுரை மாவட்டத்துக்கு மட்டும் இங்க திருமங்கலம் அருகே அரசுக்கு உறுப்பு கல்லூரி நீங்க எந்த கல்லூரியும் கொண்டாந்தீங்களா மண்டல அலுவலகம் அம்மா காலத்திலே மண்டல அலுவலக முறைகள் ஆக திட்டங்களை செய்தது அதிமுக அரசு அப்படிப்பட்ட அரசின் காரணமாக தான் இன்னைக்கு உங்களை அந்த போராட்டத்தின் விளைவாக விடிய அரசு பணி செய்ய வேண்டும் தொடர்ந்து போராட வேண்டும் இது ஒரு அடையாள சின்னமாக தமிழகம் எழுதுகிற போராட்டங்கள் திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பி கருணாநிதியும் சரி எந்த காலத்திலயும் அவர் முழுசு ஆட்சியில் இருந்தது இல்லை எழுபத்தி ஒண்ணுல இருந்து எழுத்துக்கிட்டா எழுபத்தி வருஷம் எடுத்துக்கிட்டா ஊழல் காரணத்திற்காக அங்கே வன்முறைக்காக அரசு கலைக்கப்பட்ட அரசு அப்படிப்பட்ட கருணாநிதியின் ஸ்டாலின் அரசு நீண்ட நாள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு அருமை அண்ணன் தங்கமணி அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நமக்கெல்லாம் தலைமையே இருக்கிறாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும் இருந்து வந்து சாதாரணமா இல்ல அண்ணன் எடப்பாடியார் என்று சொன்னால் தமிழகத்தில் புரட்சி ஏற்பட வேண்டும் தென் மாவட்டங்களில் அனைத்து இந்திய அதிமுக ஜாதி மதம் இல்லாத பேரீக்கம் என்பதை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அருமை அண்ணன் நாமக்கல் இங்கே வந்திருக்கிறார்கள் உங்களுக்கெல்லாம் நாங்கள் சட்டமன்றத்தில் கேள்வி வைக்கும் போது பல கேள்வி கேட்டிருக்கோம் ஆனா அன்னை வந்து அமைச்சராக இருக்கும்போதும் சரி எதிர்கட்சி அவருக்கு கேள்வி வைக்கும் திமுக அமைச்சர்களும் அவருடைய கருணமா கவனிப்பாங்க மிக அற்புதமாக கவனிப்பாங்க அவர் சொல்ல வேண்டிய திமுக முயன்றாலும் அவர் சொல்கிற பாணிகளே இந்த மக்களுக்கான நலன்கான கருத்துக்களை தெரிய நான் அவருடைய பின்வரிசையில் உட்கார்ந்து அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அவர் பேசுற பேச்சு திமுக கவனத்துக்கு மட்டுமல்ல அவர் சொல்ல வந்த செய்தி பக்குவமா எடுத்து வைத்தார் ஒரு முறை கூட நான் ஒரு கிரிமினல் மந்திரியை பற்றி கேள்வி கேட்கிற போது அண்ணன் அருகாமையில் இருந்து சொன்னார் வித்தியாசமா பதில் சொல்லுவான் நீங்க கேட்கிற கேள்வியை சரி பார்த்து கேளுங்க இன்றைக்கு ஒரு வருஷம் ஜெயில இருந்துட்டு பாருங்க இருப்பாரு மந்திரி அது விவரமா சொல்லுவாரு அதனால எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை வழங்கினாங்க அது மாதிரி இங்க சட்டமன்றத்தில் மிக திறமையாக தன்னுடைய செய்திகளை அதிமுக செய்திகளை சொல்லக்கூடியவர் மின்சார தடை இல்லாமல் அதிமுக ஆட்சியிலே முழுமையாக நடத்தி காட்டியவர் அன்றைக்கு திமுக அரசு விழுந்ததுக்கு அன்றைக்கு ஆற்காடு வீராச்சாமியை பார்த்து நம்ம சொன்னோம் பதவியை விட்டு இறங்குன்னு சொன்னோம் மின்சார தடை காரணமாக அண்ணா திமுக அப்படி சொல்ல முடிஞ்சா என்ன குறையும் சொல்ல முடியல ஆனால் எதிர்காலம் நம்முடையது இந்த எதிர்காலத்தை நம்முடைய ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணா திமுக வலிவு மிக்கதாக பொழி இன்றைக்கு பார்க்குறேன் சாலையோரம் அத்தனை பேர் மக்கள் வந்திருக்கீங்க ஆர்வத்தோடு வந்திருக்கீங்க சும்மா கடமைக்கு வரல இந்த அரசு வீழ வேண்டும் அண்ணா அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வேண்டும் இன்றைக்கு திமுக இருக்கிற ஸ்டாலின் திறந்தோறும் அருமை எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறார் கோபம் வந்துருச்சு இதுவரைக்கும் கோவப்படாத ஸ்டாலின் இப்ப ரொம்ப கோபமா பேசுறாரு அண்ணன் எடப்பாடியார திறாரு வயிறாரு ஒருமையில பேசுறாரு ஒரு முதலமைச்சர் பேச வேண்டிய அவசியம் இருக்கா ஏன் பேசுறாரு தனது முழு எதிரியாக அருமையான எடப்பாடியாரை கருதுகிறார் அடுத்து அதிமுக தான் ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு விட்டார் ஆகவே தான் இன்றைக்கு திமுகவை விமர்சிப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறது நம்மை பொறுத்தவரைக்கும் புறநகர் கிழக்கு மாவட்டங்கள் அருமை சகோதரிகள் அர்ப்பணிப்பு கொண்டவர்கள் வெற்றியை தேடித் தந்தவர்கள் தென்பகுதியில் எங்க மேலூர் சட்டமன்றத்தில் முப்பத்தி ஐயாயிரம் ஓட்டில் ஜெயிக்க வச்சிங்க இந்த திருப்பூரில் முப்பதாயிரம் ஓட்டில ஜெயிக்க வச்சிங்க ஒரே ஒரு தொகுதியை கவனத்தோடு பார்க்கிறோம் அவர் செய்கிற தவறுகளை சுட்டி காமிக்கிறோம் நிச்சயமாக அந்த தொகு அதிமுக வசமரும் எடப்பாடியார் புகழ் பாடுவார்கள் மட்டும் சொல்லி அருமையனன் தங்கமணிகளுடைய கருத்தை நானும் உங்களோடு சேர்ந்து பேசிவிட்டு முடித்த பிறகு முழக்கம் எடுகிறோம் அந்த முழக்கத்திற்கு பதில் முழக்கம் நீங்கள் எடுங்கள் என்று சொல்லி அதிமுக என்ற வீர் கொண்ட இயக்கம் எழுச்சியோடு புறப்பட்டிருக்கிறது வீழ்ச்சியூர் தமிழகத்தில் எழுச்சி வேண்டும் விசையொடிந்த தேகத்தில் வண்ண வேண்டும் சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமதனை எதிர்ப்பு நிறுத்தி தூள் தூளாக்கம் கால் சிந்தை செயல்கள் அதிமுக வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன் இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஒன்றிய கலக்கச் செலவு பகுதி கலச்சல வட்ட செயலாளர் கலைக்கலை நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நான் பெயரை சொல்ல மறந்தால் அத்தனை நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து தொடர்ந்து போராடுவோம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒரே ஒரு பொறுமையோடு கேளுங்க ஒரே ஒரு பொறுமையோடு அன்பு கூர்ந்து கல்லுங்கள் மதுரை மக்களுக்கு திட்டங்கள் கிள்ளி கூட கொடுக்காதவர் ஸ்டாலின் என்ன கொடுத்தாரு முதலமைச்சர் ஏன்னா விருதுகள் கூட்டத்தில் பேசியிருக்காரு நான் சாதிச்ச சாதனையை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு அந்த சாதனை என்ன தெரியுமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் தகப்பனார் திரு மு கருணாநிதி பெயரில் வாடிவாசல் இல்லாத ஜல்லிக்கட்டு மைதானம் அங்கே அறிவாலயம் மேல மலையில கொட்டுது நூலகம் அங்கே இருந்து பார்த்தா அதுக்குள்ள போறதுக்கே ஆளைக்கானா அங்க இருக்கிற படிக்கட்டு சறுக்கு படிக்கட்டு இருக்கு பாருங்க அதை ஏறி பிள்ளைய விளையாடுது இதுதான் அந்த நூலகத்தின் கதை ஆனால் அண்ணா திமுக அதிமுக அறிவினை எடப்பாடியார் அள்ளி கொடுத்த எடப்பாடியார் செய்த திட்டங்களை பாருங்கள் நோயற்கிலிருந்து இரும்பு குழாய் மூலம் மதுரை மாநகராட்சி நூறு வார்டுகளில் குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டிடம் மதுரை சட்டக்கல்லூரி கூடுதல் புதிய கட்டிடம் புதிய கட்டிடமே சட்டக்கல்லூரி கட்டி கொடுத்திருக்கோம் அரசு ராஜாஜி மருத்துவமனை நவீன கூடுதல் மருத்துவ கட்டிடம் மருத்துவக் கலை விடுதி கட்டிடங்கள் சுமார் சிட்டி திட்டத்தின் கீழ் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் வணிக வளாக கட்டிடங்கள் நவீனப்படுத்தப்பட்ட குளிரூட்டப்பட்ட தமுக்கம் கலையரங்கம் பொதுப்பணித்துறை கூடுதல் கட்டிடம் மதுரை வைகை ஆற்றின் குறுக்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வீரல் உயர்மட்ட பாலம் மாநகராட்சி புரட்சி தலைவி அம்மா உயர்மட்ட பாலம் மதுரை மாநகராட்சி பகுதிகளில் மூன்று தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளது வைகாற்றின் குறுக்கே இரண்டு தடுப்பணைகள் விறகு நூறு தடுப்பணை ஆமணி பேருந்து நிலையம் பாதாள சாக்கடை திட்டம் வைகை வடகரை தென்கரப்பில் திட்டம் தயாரித்து செயல்படுத்தி வைகை கரையோர விரிவாக்க பகுதியில் திட்டம் முழு நடந்திருக்கிறது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் உள்ள சுற்றுச்சாலைகள் ஏழரை கிலோமீட்டர் உள்ள பறக்கும் பாலம் எல்லாம் அதிமுக ஆட்சி அண்ணாதி உணந்த திட்டங்களை திமுகவில் மறைக்க முடியாது மறுக்க முடியாது எடப்பாடியார் பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை ஸ்டாலின் தான் மிகப்பெரிய பொய்யை அவிழ்த்து விடுகிறார் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்